இந்த மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுமே தான் உயர்ந்த நிலை பெற வேண்டும், தான் உயர்ந்தவனாக வர வேண்டும் என்றுதான் எல்லோரும் நினைக்கின்றோம், இயங்குகின்றோம், அதை பெற எத்தனையோ முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். ஆனால் அந்த உயர்ந்த நிலை எது, எந்த அடிப்படையில் உயர்ந்தது என்பதை ஞானிகள் நமக்கு கொடுத்திருந்தாலும் காலத்தால் அது மறைந்து மறைக்கப்பட்டதாகவே போய்விட்டது. என்றால் இதைத்தான் ஈஸ்வரப்பட்ட இந்த உபதேசத்திலே காவியங்களிலும் சாஸ்திரங்களிலும் நமக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம்மை போன்ற மனிதர்களாக வாழ்ந்த சித்தர்கள், ஞானிகள் இதையெல்லாம் கொடுத்து சென்றுள்ளார்கள். ஆனால் எத்தனையோ அடிப்படையில் கொடுத்திருந்தாலும் இதையெல்லாம் காலத்தால் மறைந்து விட்டது, மாற்றப்பட்டு விட்டது என்பதை சுட்டிக்காட்டி, அதாவது ராமாயண காவியத்தை எடுத்துக்கொண்டாலும் சித்தர்கள் நமக்கு அது கொடுக்கப்பட்ட அதில் பேருண்மைகள் எவ்வளவு விளக்க உரையில் கொடுத்திருந்தாலும் வான்மீகி முனிவரானால் எழுதப்பட்ட அந்த காவியத்தினுடைய உண்மை தத்துவத்தை புரிந்து கொள்ளாமல் அது வெறும் தெய்வம் என்றும் பக்தி என்ற நிலையிலே கொண்டு சென்று விட்டார்கள். காரணம், அந்த ராமனை பற்றி அதில் காட்டியிருந்தாலும் அதில் ஒவ்வொரு பாத்திர படைப்புகளும் மனிதனுடைய வாழ்க்கையில் மனிதனுடைய ஒவ்வொரு குணாதிசயங்களையும் தான் அதில் கதை ரூபமாக சுட்டி காட்டப்பட்டு ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய குணாதிசயங்கள் எப்படியெல்லாம் அமைகின்றது, தனக்குள் எப்படியெல்லாம் குணாதிசயங்கள் மாறுகிறது என்பதை பாத்திர படைப்பாக கொடுத்திருந்தாலும் அதையெல்லாம் பின் வந்தவர்கள் தங்களுடைய நிலைகளுக்கு உகந்தபடி மாற்றி அதில் உள்ள கருத்துக்களை மறுத்து இதுதான் உண்மை, இது எல்லாம் தவறு என்ற நிலைகள் திரித்து விட்டார்கள். அதை திருத்தி மாற்றி விட்டார்கள். ஆக நமக்கு தெரிந்தது ஆண்டவனுடைய அவதாரம் என்பது மட்டும்தான் நமக்கு தெரிந்திருக்கின்றது. ஆனால் நமக்குள் இயங்கக்கூடிய குணாதிசயங்களையும் நாம் இன்று மற்ற மனிதர்களை பார்க்கும்போது அவருடைய குணாதிசயங்களையும் நம்முடைய எண்ணங்கள் உணர்வுகள் எப்படியெல்லாம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் மாறுகின்றது, மாறுகின்றதை நாம் எப்படி ஒருநிலைப்படுத்த வேண்டும், அதை எப்படி மனதை குவிக்க வேண்டும் என்று காட்டப்பட்ட அந்த தத்துவம் வால்மீகியால் கொடுக்கப்பட்டதே எல்லாமே மாறிவிட்டது என்பதைத்தான் ஈஸ்வரப்பட்டதில் சுட்டிக்காட்டி அதில் இருக்கக்கூடிய உண்மை பொருளை இன்று வாழக்கூடிய மக்கள் ஒவ்வொருவரும் அந்த உண்மை நிலைகளை புரிந்து கொண்டால் இன்று இந்த நாட்டிலே நடக்கக்கூடிய குழப்பங்களோ, ஒருவரை ஒருவர் ஏமாற்றி வாழும் நிலையோ இது எல்லாமே இன்று இருக்காதப்பா என்று சொல்லுகின்றார். காரணம், இன்று நல் செயல்களை செய்பவரும் நல்ல காரியத்தை செய்பவர்களும் ஏதோ ஒரு வகையிலே மதங்களிலோ இனங்களிலோ ஒரு கூட்டமைப்பிலோ சிக்கி அதற்கு தகுந்த மாதிரிதான் அவருடைய செயலாக்கங்களை கொண்டு சென்று விட்டார்கள். ஆக ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒரு சக்தியிலிருந்து பிரிந்த பிம்பங்கள் தான் ஆண்டவருடைய படைப்புகள் தான் நாம் எல்லோருமே.
அன்று இன்று சொல்லக்கூடிய மதத்திற்கு, இனத்திற்கு, குலத்திற்கு யாரும் அடிமை இல்லை. எல்லோருமே சுதந்திர மக்கள்தான். எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. எல்லோரும் ஆண்டவனுடைய பிள்ளைகள். ஆண்டவன் கீழ் நாம் அனைவருமே ஒருமித்த நிலையில் சமம்தான் என்று இதையெல்லாம் மக்கள் மனதிலே இருந்தாலும் மற்ற மார்க்கங்கள் இதையெல்லாம் காட்டினாலும் அது இன்று வெறும் ஏட்டிலும் எழுத்திலும் தான் அந்த நிலை இருக்கின்றது. மனிதன் எந்த மனிதனுடைய மனதிலும் இது ஏறவில்லை அப்பா என்று காலத்தால் கொடுக்கப்பட்ட இந்த தத்துவங்கள் மாறி அதனுடைய உண்மை நிலைகள் என்ன என்பதை இதிலே சுட்டிக்காட்டுகின்றார்கள். ஆக நல்லவருடைய சக்திக்கு, நல்ல எண்ணம் கொண்டவருக்கு, நல்ல மனம் உடையவருக்கு அவருடைய சுவாச நிலையிலேயே எந்த ஆண்டவன் என்று நாம் இந்த உண்மைகளை உணர்த்துகின்றோமோ அவருடைய பேரருளை பெறுகின்றார்கள். ஆக அவருடைய பார்வையிலே, அவருடைய செயல்களிலே அனைத்திலுமே அந்த உணர்வு கலந்திருப்பதால் வேற எந்த தீமையான நிலைகளும் அவர்களை அண்டுவதில்லை. அது மட்டுமல்ல, அவர்களுடைய சொல், அவருடைய பார்வை, அவருடைய சொல் பேச்சு மூலமாக வெளிப்படுத்தக்கூடிய வாக்குகள் பிறருக்கு அது பலிதமாகி அது ஆசீர்வாதமாகவே அமைந்து நல்நிலைகளாகவே அது செயலாக்குகின்றது. ஆகவே ஆண்டவன் என்பது யார் என்று இந்த மனிதர்களுக்கு இன்னும் சரியாக புரியவில்லை. ஆக தான் செய்யக்கூடிய தவறுகளுக்கோ பாவங்களுக்கோ குற்றங்களுக்கோ ஒரு பரிகாரம் தேடும் இடமாகவும் தன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை சொல்லக்கூடிய இடமாகத்தான் தெய்வ வழிபாடு என்றும் ஆண்டவன் என்றும் அதைத்தான் தெய்வம் என்று வைத்திருக்கின்றார்கள். ஆனால் மற்ற நிலைகளை பறைசாற்றும் பொழுது லட்சுமி செல்வத்துக்கு உரியவள், சரஸ்வதி கல்விக்கு உரியவள், பராசக்தி வீரத்திற்கு உரியவள் என்றெல்லாம் ஆலயங்கள் கட்டி அதிலே கருத்துக்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் மக்கள் தங்களுடைய மனசாந்திக்காக, அமைதிக்காக, கஷ்டங்களை நீக்குவதற்காகத்தான் அங்கே நாங்கள் செல்லுகின்றோம், நாங்கள் உயர்ந்து வாழ வேண்டும். ஆக உயர்ந்து என்று சொல்லும் பொழுது செல்வத்திலே நாம் சம்பாதித்து செல்வ செல்வாக்கோடு வாழ வேண்டும், அதுதான் உயர்ந்த வாழ்க்கை என்று எண்ணுகின்றார்கள். ஆனால் செயலிலே, எண்ணத்திலே, சொல்லிலே தர்ம நியாயத்தை கடைப்பிடிப்பதிலே உயர்ந்தவனாக வர வேண்டும் என்று இந்த எண்ணங்கள் கொண்டு அந்த ஆலயங்களுக்கு செல்பவர்கள், அந்த ஆண்டவனை எண்ணி ஏங்கி பெறுபவர்கள் அரிதிலும் அரிதப்பா என்று சொல்லுகின்றார்கள். ஆகவே ஈஸ்வரப்பட்டு சொல்லக்கூடிய இந்த முறைப்படி நாம் நம்முடைய செயலாற்றில் உயர்ந்து காட்ட வேண்டும். நம்முடைய எண்ணத்தால் உயர்ந்தவராக நாம் வளர்ந்து வர வேண்டும். நம் சொல்லுகள் அனைத்துமே உயர்ந்த நிலையாக வர வேண்டும். ஞானிகள் காட்டிய தர்ம நியாயங்களை கடைப்பிடித்து அதன் வழி நடப்பவர்களே நாம் முதன்மை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இன்று இருப்பது போல தன்னுடைய கஷ்டங்களையோ குறைகளையோ துன்பங்களையோ போக்குவதற்காக ஆண்டவனுடைய ஆலயத்திற்கு சென்று அங்கே அது நீங்கிவிட்டால் ஆண்டவனுக்கு காணிக்கைகளையும் அந்த உண்டியலிலே பல காசுகளையும் போடுவதோ அல்லது வேண்டுதல் என்ற பெயரில் மற்றவர்களுக்கு எத்தனை நிலைகளை அது இலவசமாக கொடுப்பதோ அல்லது பல தேங்காய்களை உடைக்கின்றேன், ஆண்டவனுக்கு நேர்த்தி கடன் செலுத்துகிறேன், என்றெல்லாம் சொல்லி தன்னுடைய செல்வ செழிப்பை செல்வாக்கை ஆண்டவன் என்னுடைய குறையை நீக்கினான், அதற்காக நான் இதை செய்கிறேன் என்று தன்னை பறைசாற்றிக் கொள்ளத்தான் ஆண்டவனை வணங்குகின்றார்கள். ஆக இது போன்ற நிலையில் இருந்து நாம் விடுபட வேண்டும். மக்களுக்கு உண்மை நிலைகளை உணர்த்தி நாம் செம்மையான பாதையிலே வழி நடத்த வேண்டும். ஆகவே நாம் உயர்ந்தவன் உயர்ந்த நிலை எதுவாக இருக்க வேண்டும் என்பது ஈஸ்வரப்பட்டுகளை உணர்த்திய போது நம் செயல், எண்ணம், சொல் அனைத்திலும் உயர்ந்து தர்ம நியாயத்தை நாம் ஞானிகள் காட்டிய வழியிலே கடைப்பிடித்து நாம் உயர்ந்த நிலையாக நாம் செயல் வடிவத்திலே அதை கொண்டு வந்து காட்ட வேண்டும். மக்களுக்கும் இதை எடுத்து உண்மைகளை எடுத்து காட்ட வேண்டும் என்பதுதான் இந்த உபதேசத்தில் ஈஸ்வரப்பட்டு நமக்கு உணர்த்துகின்றார்.